Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த பரிசுத்தமான நாளிலே இந்த காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதற்காக கர்த்தர் தந்த தருணத்திற்காக கிருபைக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அது உங்களிடத்திலே வந்து உங்களுடைய உங்களுக்கு கிரியை செய்கிறதா இருக்கிறது. நம்ம இன்னைக்கு ஒரு வசனத்தை பார்க்கலாம். சங்கீத புத்தகத்திலே நூத்தி பத்தொன்பது அதிகாரம் முதலாவது வசனம். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்று சங்கீதத்திலே பார்க்கிறோம். நம்ம அனுதினம் வேதத்தை வாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம், வசனத்தை கேட்கிறோம். ஆனால் அதன்படி நடக்கிறோமா என்று பார்க்கலாம். அதன்படி நடப்பதாக நம்ம இல்லை. நம்ம வேதத்தின்படி நடக்காதபடி அநேகமான தடைகள் வருகிறது, பிசாசின் கிரியில் வருகிறது. நம்ம அதை விட்டு பின்வாங்கி சென்று கொண்டே இருக்கிறோம். வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். வேதத்தில் அநேக வார்த்தைகள் இருக்கிறது. பாக்கியசாலிகள் நாம் எப்படி இருப்போம் அநேக சொல்வார்கள், அநேக வசனங்கள் இருக்கிறது. ஆனால் இது முக்கியமாக வேதத்தின்படி நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். வசனத்தின்படி நம்மை நம்ம காத்துக்கொள்வர்களாக இருக்க வேண்டும். அது அது மாத்திரமல்ல, உத்தமர்களாய் நாம் இருக்க வேண்டும். வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் நம்ம பாக்கியசாலியா இருக்க வேண்டும் என்றால் வசனப்படி நடக்கவும் அதன்படி கீழ்ப்படியவும் கர்த்தருக்கு பயப்படும் இருக்க வேண்டும். வாலிபன் தன்னை எதிராக சுத்தம் பண்ணுவான், வசனப்படி தன்னை காத்துக்கொள்வான் என்று பார்க்கிறோம். இந்த வசனத்தை நாம காத்துக்கொள்ளும் பொழுது, வசனத்தை கேட்கும் போது, அதன்படி நடக்கும் பொழுது நம்ம பாக்கியசாலிகளா இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, நீங்கள் உத்தமங்களா இருக்க வேண்டும். யோபை பாருங்கள், அவனிடத்துல எல்லாவற்றையும் அவன் இழந்து போகிறான். சரீரத்துல வியாதிகள், அவனிடம் உடம்பு எல்லாம் போய்விட்டது, பணம் பொருள் எல்லாம் போய்விட்டது, அவனுடைய பிள்ளைகள் எல்லாம் மரித்து போனார்கள். மனைவி சொல்லுகிறாள், இன்னும் நீர் உறுதியாக இருக்கிறீரோ? தேவனை தூஷித்து ஜீவனை விடும், உன்னுடைய உத்தமத்தில் நீர் ஏன் இன்னும் உறுதியாக இருக்கிறீர்? யோபு உத்தமத்திலே உறுதியாக இருந்தான். அவன் உத்தமனும் சன்மார்கனும் பொல்லாப்புக்கு விலகுனுமாய் இருந்தான் என்று பார்க்கிறோம். உத்தமனாய் வாழ்ந்தான். அவனுடைய பிள்ளைகள்லாம் தவறு செய்தால் கூட அவன் அனுதினமும் அவன் பலி செலுத்தி செலுத்திக் கொண்டே இருந்தான். அந்த உத்தமனாய் வாழ்ந்த போது கூட அவனிடத்துல வந்த அந்த பிரச்சனை எல்லாம் அவன் உதறி போட்டுவிட்டு இன்னும் உறுதியாய் கர்த்தத்திலே அவன் இருந்தனால்தான் அவனை இன்னும் அதிகமாய் கர்த்தர் உயர்த்தி வைத்திருக்கிறார். இனத்தனையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறார். நீ பைத்தியக்காரி பேசுறது போல பேசுகிறாய், தேவனத்தில் நன்மை பெற்ற நாம் தீமை பெற வேண்டாமோ என்று யோபு சொல்லி பார்க்கிறோம். இந்த உலகத்தில் நான் வெறுமையா வந்தேன், எல்லாவற்றையும் கடந்து எல்லாவற்றையும் நான் போனாலும் கூட இன்னும் நான் உத்தமனாய் உறுதியாக இருப்பேன் என்று இருந்தான். அப்படிதான ஒரு உத்தமன், அப்படியான ஒரு உறுதி நமக்குள்ள இருக்க வேண்டும். ஆயிரம் ஆயிரம் அநேகமாயிரம் பொன்வெள்ளி பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம் என்று சங்கீதக்காரன் சொல்கிறான். எத்தனை விதமான பொன்வெள்ளி இருந்தாலும், எவ்வளவு சம்பாத்தியம் சம்பாத்தி வைத்திருந்தாலும் நீர் விளம்பின இந்த வேதமே எனக்கு நல்லதா இருக்கிறது.
உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. நமக்கு சமாதானம் வேண்டுமென்றால், சந்தோஷம் மகிழ்ச்சி வேண்டுமென்றால் இந்த வேதத்தை நாம் நேசிக்கிறவர்களா இருக்க வேண்டும். இந்த வார்த்தைகளை நம்ம கேட்கிறவர்களா இருக்க வேண்டும். அதன்படி நடக்கிறவர்களா இருக்க வேண்டும். வசனங்கள் ஒவ்வொரு நாளும் நமக்குள்ளே சென்று அது கிரியை செய்கிறதா இருக்க வேண்டும். நம்ம ஒரு காலை கேட்டு இன்னொரு காலை அது போய்விட்டால் அதற்கு எந்த பலனும் இல்லை. உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. சமாதானம் இல்லை என்று எங்கேயோ ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். கிழக்கு மேற்கு ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். எங்கே செல்வது தெரியாமல் அலைந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு பொக்கிஷமான இந்த வேதத்தை நாம் கெட்டியாக பிடித்துக்கொள்ள இருக்க வேண்டும். வசனத்தை கேட்பது மாத்திரமல்ல, அதன்படி நடக்கிறவர்களா இருக்க வேண்டும். கீழ்ப்படிகிற பிள்ளையா இருக்க வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ள இருக்க வேண்டும். நீதிமானுக்கு ஒரு துன்பங்கள் அநேகமா இருக்கும், கர்த்தர் எல்லாவற்றிலும் அவனை விடுவிப்பார் என்று பார்க்கிறோம். நமக்கு துன்பங்கள் எவ்வளவு வேண்டாம் வந்தாலும் கூட நம்ம வேதத்தை நேசிக்கும் பொழுது, வேதத்தையின்படி நடக்கும் போது, அவருடைய கட்டளை கற்பனைகள் எல்லாம் கை கொள்ளும் பொழுது ஆண்டவர் நம்மை பாக்கியசாலிகளாக வைத்திருக்கிறார். உத்தமமாய் நடக்கும்போது நம்ம பாக்கியசாலிகளாக இருப்போம். நீங்க எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் கூட வேதத்தை நம்ம கைவிடவே கூடாது. சில நேரங்களில் நம்ம வசனத்தை கேட்போம், இது நடக்கவில்லை, இதுக்கு தடையா இருக்கிறது, இது அநேகமான நேரம் தள்ளி போகிறது, இந்த ஆசிரமம் கிடைக்கவில்லை என்று நீங்க நினைக்கலாம். அது வேதத்தின்படி நடக்காதபடி, வசனத்தின்படி நீங்கள் கேட்காதபடி இருக்கும்போது நீங்கள் அதையெல்லாம் இழந்து போகிறீர்கள். உங்களுடைய ஆசீர்வாதம் உங்கள்கிட்ட கடந்து போகிறது. வேதத்தை கேளாதபடி தன் செவி விலக்குடைய ஜெபமும் அருவருப்பானது என்று பார்க்கிறோம். வேதத்தை கேளாதபடி, வசனத்தை கேளாதபடி, வசனம் சொல்வதை கேட்காதபடி நீங்கள் ஜெபித்தால் கூட அது கர்த்தருக்கு அருவருப்பானதா இருக்கிறது. நாம் ஜெபித்துக் கொண்டே இருக்கிறேனே, ஆனால் வசனத்தை கேட்கவில்லை. ஜெபித்துக் கொண்டே இருக்கிறேனே, ஆனால் வேதம் சொல்வதை நான் கேட்கவில்லை, பயம் இல்லை, கீழ்ப்படுதல் இல்லை என்று நீங்கள் இருந்தால் உங்கள் ஜெபம் கேட் கேட்கப்படாது. அது கர்த்தருக்கு அருவருப்பானதா இருக்கும். வேதத்தை நேசிக்கும் போது, வேதத்தின் படி நாம் நடக்கும் போது நம்ம பாக்கியசாலியாக இருப்போம். அப்போதான் ஒரு ஆசீர்வாதம் நமக்குள்ள கிடைக்கும். அப்போதான் கர்த்தருடைய கொடுக்கிற ஆசீர்வாதம் நமக்குள்ள கிடைக்கும். யோபுக்கு உத்தமனா இருந்தனாலதான் ரெண்டத்தனையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறார். அந்த தேசத்திலே அவன் செல்வ சீமானாக வாழ்கிறான். அவருடைய பிள்ளைகள் சௌந்தரியமாக இருந்தார்கள். ரெண்டத்தனையான ஆசீர்வாதம் கர்த்தர் கொடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் உத்தமமாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, வேதத்தின்படி நடந்து அதற்கேற்றபடி அவருடைய கட்டளை கற்பனை எல்லாவற்றையும் கீழ்ப்படிப்பிள்ளாக இருக்க வேண்டும். இந்த பரிசுத்தமான நீங்க ஒரு தீர்மானம் எடுத்துக்கொள்ளுங்க. நம்ம வேதத்தை என்ன வாசித்துக் கொண்டிருக்கிறேனே, ஜெபித்துக் கொண்டிருக்கிறேனே நினைக்கலாம். இந்த வசனமானது, இந்த வார்த்தையானது உங்களுக்குள்ளே இருதயத்துக்குள்ளே சென்று அது கிரியை செய்ய வேண்டும். அதன்படி நடக்கிறவர்களா இருக்க வேண்டும். பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று கர்ஜிக்கிற சிங்கம் போல வகை தேடி சுற்றி திரிகிறான் என்று பார்க்கிறோம். பிசாசான வசனத்தை எல்லாம், நாம் கேட்கிற வசனத்தை எல்லாம் அவன் பொறுக்கிக் கொண்டு போய்விடுவான்.
அது கல்லு மேல் விதைக்கப்பட்ட விதையாக இருக்கிறது, முள்ளிலே விதைக்கப்பட்ட விதையாக இருக்கிறது. ஆனால் அந்த வசனங்களை நாம நல்ல நிலத்திலே விதைக்கப்பட்ட விதை எப்படி இருக்கிறது, அது மூன்றாக பத்தாக நூறாக அது எப்படி பலன் கொடுக்கிறதோ அப்படியாக பலன் கொடுப்போம் நாம். அதனால வசனத்தை நாம் கேட்கலாய் அது மாதிரி நடக்கிறவர்களாய் இருக்கும் பொழுதுதான் கர்த்தர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார். நீங்களும் வசனத்தின்படி நடக்க, வேதத்தை கெட்டியா பிடித்துக் கொள்ளுங்க, வேதத்தின்படி நடக்க உறுதி உறுதி கொள்ளுங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஜெபிக்கலாம். அன்பின் பரிசுத்தமான நல்ல தகப்பனே, இந்த பரிசுத்தமான நாளிலே இதை கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் தகப்பனே, நாங்கள் பாக்கியசாலிகளாக இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். அப்படியான ஒரு கிருபை நீங்க தந்து எங்களை ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தாராக நம்ம எல்லாம் இருக்கலாம். நான் அப்பதான் கர்த்தர் நம்மளை பாக்கியசாலியாக வைப்பார். மற்றும் ஒரு வாக்கியத்தின் மூலம், மற்றொரு வசனம் மூலமாக சந்திப்பதன் மூலமாக அப்போது நம்ம நான் உங்களை சந்திப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.